ISRO, I S R O, Indian Space Research Organisation. அப்படி தமிழ்ல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம். சரிங்களா? இந்த இஸ்ரோ அமைப்பானது ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினத்தன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அன்று உருவாக்கப்பட்டது. சரிங்களா? இந்த இஸ்ரோ அமைப்பின் முதல் தலைவராக பணியாற்றியவர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக, யாருமா? விக்ரம் சாராபாய் அவர்கள். சரிங்களா? அதன் பிறகு பல்வேறு தலைவர்கள் தமிழ்நாட்டில இருந்து இஸ்ரோவின் தலைவர்களாக இருந்திருக்கிறாங்க. அவங்க யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இஸ்ரோவின் ஐந்தாவது தலைவராக இருந்தவர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கஸ்தூரி ரங்கன் அவர்கள். சரிங்களா? அதே மாதிரி ஏழாவது தலைவராக பணியாற்றியவர் தமிழ்நாட்டை சேர்ந்த ராதாகிருஷ்ணன் அவர்கள். அவங்களும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக. அடுத்து ஒன்பதாவது தலைவர் கே சிவன் அவர்கள், நாகர்கோவிலை சேர்ந்தவர், கன்னியாகுமரி மாவட்டம். அடு-, அதற்கு அடுத்தபடியாக தற்போது மற்றும் பதினோராவது தலைவராக இருப்பவர் கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த யாருமா? வி நாராயணன் அவர்கள். அப்போ இஸ்ரோவில முக்கியமான அந்த தலைவர் பொறுப்புல அதிகப்படியான தலைவர்கள் எங்கிருந்தா வந்திருக்கிறாங்க? தமிழ்நாட்டில். ஓகேவா? அந்த இஸ்ரோ அமைப்பின் தலைமை இடம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெங்களூருவில் அமைந்துள்ளது. அதே மாதிரி இஸ்ரோவின் அந்த ராக்கெட்டுகள், செயற்கைக்கோள்கள் எங்கிருந்து பெரும்பாலும் அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்ரீஹரிகோட்டா. ஸ்ரீஹரிகோட்டால இருக்கிற விண்வெளி ஏவுதளத்தின் பெயர் சதீஷ் தவான் விண்வெளி ஏவுதளம். ஓகேவா? அதே மாதிரி இஸ்ரோ அமைப்பானது மூன்று வகையான ராக்கெட்டுகளை பயன்படுத்துறாங்க. அதுல முக்கியமான ராக்கெட்டின் பெயர் ஜி எஸ் எல் வி, அடுத்ததாக பி எஸ் எல் வி, அடுத்ததாக எஸ் எஸ் எல் வி. அது சிறிய வகை ராக்கெட்டுகளை ஏவுவதற்கான ஒரு ஏவுதளத்தை இஸ்ரோ உருவாக்கிட்டு வராங்க. உருவாக்கி வரும் இடம் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற குலசேகரப்பட்டினம். நிறைய சாதனைகளை இஸ்ரோ படைச்சிருக்கிறாங்க. அவங்க சாதனைகளை இனிமே வர்ற வகுப்புகளை நம்ம தொடர்ந்து தனித்தனியா பார்க்க போகிறோம். சரியா? நன்றி, வணக்கம்.